إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரை துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களும் பெண்களும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். ஒருவனை விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவர்களுக்கு நரகத்தில் தான், நரகம்தான், நரகம்தான், நரகம்தான்.
தர்காவுக்கு போராடுறவன், தர்காவுக்கு துணையாக இருக்கிறவன், தர்காவில் கும்பிட்றவன், தர்காவுக்கு என்னென்ன பண்ணுறீங்களோ தர்காவுக்கு அனைத்து பேரும் நிரந்தரமான நரகவாசிகள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நிரந்தரமான நரகவாசிகள். நீங்கள் எல்லாம் ஷிர்க் வைக்கிறீங்க, அதுதான் உண்மை. நீங்கள் என்னத்தை வேக்கானம் பேசி என்னத்தை அதுக்கு சப்பக்கட்டு கட்டினாலும் நரகம்தான், நரகம்தான், நரகம்தான். நீங்கள் பெயர் தாங்கிய முஸ்லீம்கள் மட்டுமே, வேறு ஒன்றும் கிடையாது. 47வது அத்தியாயம். முஹம்மத் இறுதி தூதரின் பெயர். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். ஏக இறைவனை மறுத்து அல்லாஹ்வின் பாதையை விட்டு தடுப்போரின் செயல்களை இறைவன் வீணானதாக்கிவிட்டான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து முஹம்மதுக்கு அருளப்பட்டதன் தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மை என நம்புவோருக்கு அவர்களது தீமைகளை அவர்களை விட்டும் அவன் நீக்குகிறான், அவர்களின் நிலையை சீராக்குகிறான். ஏக இறைவனை மறுப்போர் பொய்யை பின்பற்றினார்கள் என்பதும், நம்பிக்கை கொண்டோர் தமது இறைவனிடமிருந்து வந்த உண்மையை பின்பற்றினார்கள் என்பதும் இதற்கு காரணம். இவ்வாறே மனிதர்களுக்கு அவர்களுக்குரிய உதாரணங்கள் அல்லாஹ் கூறுகிறான். ஏக இறைவனை மறுப்போரை போர்க்களத்தில் சந்தித்தால் பிடரியை வெட்டுங்கள். முடிவில் அவர்களை வென்றால் போர் செய்பவர் தனது ஆயுதங்களை கீழே போடும் வரை கட்டுகளை பலப்படுத்துங்கள். அதன் பிறகு ஈட்டுத்தொகை பெற்றுக்கொள்ளலாம், அது அல்லது பெருந்தன்மையாக விட்டுவிடலாம். இதுவே இறை கட்டளை. அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்களை அவனே தண்டித்திருப்பான். மாறாக உங்களில் ஒருவர் மூலம் மற்றவரை அவன் சோதிக்கிறான். அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டோரின் செயல்களை அவன் வீணாக்கவே மாட்டான். அவர்களுக்கு அவன் நேர்வழி காட்டி அவர்களது நிலையை சீராக்குவான். அவர்களுக்காக அவன் அறிவித்திருந்த சொர்க்கத்தில் அவர்களை நுழைச் செய்வான். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுக்கு உதவினால் அவன் உங்களுக்கு உதவுவான். உங்கள் பாதங்களை அவன் உறுதிப்படுத்துவான். ஏக இறைவனை மறுப்போருக்கு கேடுதான். அவர்களது செயல்களை அவன் அழித்து வீணானதாக்கி விட்டான். அல்லாஹ் அருளியதை அவர்கள் வெறுத்து கொண்டிருந்ததே இதற்கு காரணம். எனவே அவர்களது செயல்களை அவன் அழித்து விட்டான். பூமியில் அவர்கள் பயணித்து தங்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எப்படி இருந்தது என்பதை கவனிக்கவில்லையா? அவர்களை அல்லாஹ் அடியோடு அழித்து விட்டான். அவனை மறுப்போருக்கு அது போன்றவை தான் உண்டு.
நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ்வின் பொறுப்பாளனாக இருப்பதும் ஏக இறைவனை மறுப்போருக்கு எந்த பொறுப்பாளனும் இல்லாதிருப்பதுமே இதற்கு காரணம். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை சொர்க்க சோலையில் அல்லாஹ் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். ஏக இறைவனை மறுப்போர் இவ்வுலகில் கால்நடைகள் தின்பது போல் தின்று அனுபவிக்கின்றார்கள். நரகமே அவர்களது தங்குமிடம். முஹம்மதே, உம்மை வெளியேற்றிய உமது ஊரை விட மிகவும் வலிமை மிக்க எத்தனையோ ஊர்களை அழித்து விட்டோம். அவர்களுக்கு எந்த உதவியாளனும் இருக்கவில்லை. தமது இறைவனிடமிருந்து கிடைத்த தெளிவான மார்க்கத்தில் இருப்பவர் தனது மனோ இச்சைகளை பின்பற்றி தனது தீய செயல்கள் அழகானதாக காட்டப்பட்டவனை போன்றாவாரா? இறைவனை அஞ்சுவோருக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் தன்மை அதில் மாற்றமடையாத தண்ணீரை கொண்ட ஆறுகளும் சுவை கெட்டு போகாத பாலாறுகளும் அருந்துவோருக்கு இன்பம் தரும் மது ஆறுகளும் தூய்மையான தேன் ஆறுகளும் இருக்கும். அங்கே அவர்களுக்கு எல்லா வகையான கனிகளும் தமது இறைவனிடமிருந்து மன்னிப்பும் உண்டு. இவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக தங்கி குடல்களை துண்டாக்கிவிடும் கொதிக்கும் நீர் புகட்டப்பட்டவனை போன்றவர்களா? முஹம்மதே, உம்மிடமிருந்து செவியேற்பவரும் அவர்களில் உள்ளனர். உம்மை விட்டு அவர்கள் வெளியேறியவுடன் இவர் சற்று முன் என்னதான் கூறினார் என்று கல்வி வழங்கப்பட்டோரிடம் கேலியாக கேட்கின்றனர். அவர்களின் உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அவர்கள் தமது மனோ இச்சைகளை பின்பற்றினார்கள். நேர்வழி பெற்றோருக்கு அவர்கள் நேர்வழியை அதிகமாக்கி அவர்களுக்கு தன்னை பற்றிய அச்சத்தையும் வழங்கினான். யுகமுடிவு நேரம் திடீரென தங்களிடம் வருவதை தவிர வேறெதனையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? அதன் அடையாளங்கள் வந்துவிட்டன. அது அவர்களிடம் வரும்போது அவர்கள் படிப்பினை பெறுவது எப்படி? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள்வீராக. உமது பாவத்திற்காகவும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் நீர் மன்னிப்பு கேட்பீராக. நீங்கள் இயங்குவதையும் தங்குவதையும் அல்லாஹ் அறிவான். இன்னும் ஓர் அத்தியாயம் அருளப்படக்கூடாதா என்று நம்பிக்கை கொண்டோர் கேட்கின்றனர். உறுதியான கருத்தை கூறும் அத்தியாயம் அருளப்பட்டு அதில் போர் குறித்தும் கூறப்பட்டால் யாருடைய உள்ளங்களில் நோய் உள்ளதோ அவர்கள் மரணத்தால் மூர்ச்சையடைந்தவர் வெறுப்பது போல் உம்மை பார்ப்பதை முகம்மதே நீர் காண்பீர். எனவே கட்டுப்படுதலும் அழகிய சொல்லை கூறுவதும் அவர்களுக்கு தகுந்தது. காரியம் போர் உறுதியாகிவிடும் போது அவர்கள் அல்லாவிடம் உண்மையாக நடந்து கொண்டால் அது அவர்களுக்கு சிறந்தது. நீங்கள் புறக்கணித்து பூமியில் குழப்பம் ஏற்படுத்தவும் உங்கள் உறவுகளை முறிக்கவும் முயல்வீர்களா?
அவர்களையே அல்லாஹ் சபித்தான். அவர்களை செவிடனாகவும் அவர்களின் பார்வைகளை குருடாக்கினான். அவர்கள் இக்குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அல்லது அவர்களின் உள்ளங்கள் மீது அதற்கான பூட்டுகள் உள்ளனவா? நேர்வழி தங்களுக்கு தெளிவான பின் புறங்காட்டி திரும்பிச் சென்றவருக்கு சைத்தான் அதை அழகாக்கி காட்டினான். அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறினான். அல்லாஹ் அருளியதை யார் வெறுத்தார்களோ அவர்களிடம் சில விஷயங்களில் உங்களுக்கு கட்டுப்படுவோம் என்று இவர்கள் கூறியது இதற்கு காரணம். அவர்களின் இரகசியங்களை அல்லாஹ் அறிவான். அவர்களின் முகங்களிலும் பின்புறத்திலும் அடித்து வானவர்கள் அவர்களை கைப்பற்றும் போது எப்படி இருக்கும்? அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்துவதை அவர்கள் பின்பற்றியதும் அவனது திருப்தியை வெறுத்ததுமே இதற்கு காரணம். எனவே அவர்களின் செயல்களை அவன் அழித்து விட்டான். யாருடைய உள்ளங்களில் நோய் உள்ளதோ அவர்கள் தனது கபடங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தவே மாட்டான் என்று நினைத்து விட்டார்களா? முகம்மதே, நாம் நினைத்திருந்தால் அவர்களை உமக்கு காட்டியிருப்போம். அவர்களது அடையாளத்தை கொண்டு அவர்களை அறிந்து கொள்வீர். அவர்கள் பேசும் விதத்திலும் அவர்களை அறிந்து கொள்வீர். அல்லாஹ் உங்கள் செயல்களை அறிவான். உள்ளங்களில் தியாகம் செய்தோரையும் பொறுமையாளரையும் அடையாளம் காட்டிட உங்களை சோதிப்போம். உங்கள் செய்திகளையும் சோதிப்போம். ஏக இறைவனை மறுத்து அல்லாஹ்வின் வழியை விட்டும் தடுத்து நேரான நேர்வழி தமக்கு தெளிவான பின்னர் இது தூதருக்கு எதிராகவும் நடப்போர் அல்லாஹுக்கு சிறிதளவும் தீங்கிழைக்க முடியாது. அவர்களின் செயல்களை அவன் அழித்து விட்டான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள். உங்கள் செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். ஏக இறைவனை மறுத்து அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுத்து பின்னர் மறுப்போராகவே மரணித்து விட்டவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். போர்க்களத்தில் தைரியமிழந்து சமாதானத்துக்கு அழைப்பு விடாதீர்கள். நீங்களே உயர்ந்தவர்கள். அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான். உங்கள் செயல்களை உங்களுக்கு அவன் குறைத்திட.
உங்கள் செயல்களை உங்களுக்கு அவன் குறைத்திட மாட்டான். இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வீணுமே. நீங்கள் நம்பிக்கை கொண்டு நல் இறைவனை அஞ்சினால் உங்கள் கூலிகளை உங்களுக்கு கொடுப்பான். உங்கள் செல்வங்களை உங்களிடம் கேட்க மாட்டான். அவன் அதை உங்களிடம் கேட்டு வற்புறுத்தினாலும் நீங்கள் கஞ்சத்தனம் செய்வீர்கள். உங்கள் கபடங்களை அவன் வெளிப்படுத்துவான். அறிந்து கொள்க, அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவிடுவதற்காக அழைக்கப்பட்டால் உங்களில் கஞ்சத்தனம் செய்வோரும் உள்ளனர். யாரேனும் கஞ்சத்தனம் செய்தால் அவர் தமக்கே கஞ்சத்தனம் செய்கிறார். அல்லாஹ் தேவையற்றவன், நீங்களே தேவைகளுடையவோர். நீங்கள் புறக்கணித்தால் உங்களை அன்றி வேறு ஒரு சமுதாயத்தை உங்களுக்கு பகரமாக அவன் ஆக்குவான். பின்னர் அவர்கள் உங்களை போன்று இருக்க மாட்டார்கள். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அதீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியது தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன்.
இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். காலையிலையும் மாலையிலும் 100 தடவை ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யார் ஒரு அல்லாஹ்விடம் திக்ர் செய்து கொண்டு இருக்கின்றீர்களோ அவருக்கு அதிகமான நன்மையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. 10 நன்மைகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். யார் ஒருவர் பாங்குக்கு பதில் பாங்கு சொல்லி அந்த துவா ஓதுகிறீர்களோ அவர்களுக்கு கடல் நுரையர்கள் பாவத்தை மன்னிக்கிறான். நீங்கள் தொழுகை மூலமும் பொறுமையிடம் அல்லாவிடம் துவா செய்யுங்க. நீங்கள் சிறிதாக கேட்க வேண்டாம், பெரிதாக கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையானதை அவன் கண்டிப்பாக கொடுப்பான். நீங்கள் கேட்பதை எல்லாம் கொடுக்க மாட்டான். உங்களுக்கு எது தேவைப்படுகிறதோ அதை மட்டும்தான் கொடுப்பான். மீதியை மறுமையில் தருவான். ஈரு உலகத்துக்கும் கேளுங்க, ஒரே உலகத்திற்காக கேட்கக்கூடாது. அது தவறாக தான் போய் முடியும். அதையும் அல்லாஹ்தான் சொல்கிறான். ஆகையால் இந்த உலகம் போகும் போக்கில் நீங்கள் செல்வதை விட அதை எதிர்கொண்டு நீங்கள் உங்களை சுயபரிசீலனை செய்து கொண்டு நீங்கள் வாழ்வதுதான் உங்களுக்கு சிறந்தது. அதுதான் நல்லது. இங்கே தீமைகள் தான் அதிகம். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை. சொல்வது எளிது, அதை செயலில் செய்வதுதான் அரிது என்பதுதான் உண்மை. நீங்கள் முயற்சித்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான அந்த பாதையை, நேரான பாதையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்தே தீர்வான். இல்லை என்றால் கிடைக்கவே கிடைக்காது.
ஆகையால் நீங்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்து கொண்டே இருங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், தொழுகுங்கள். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. தொழுகுங்கள், நீதியான சொல்லை கூறுங்கள். பொய்யை அலட்சியமாக, பொய்யை சாதாரணமாக சொல்கிறார்கள் அனைவரும். அந்த பொய்யை எதற்காக சொல்ல வேண்டுமோ அதற்கு தான் சொல்ல வேண்டுமே தவிர எடுத்ததுக்கெல்லாம் பொய் சொல்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்கள் நாம் சொல்லும் காரணங்கள், காரியங்கள், வியாக்கியானங்கள் ஒருபோதும் மறுமை நாளில் எடுபடாது. இந்த நாக்கு அங்கே பேசாது, இதுக்கு பூட்டு போடப்பட்டு மற்ற உறுப்புகள் தான் பேசப்படும், பேச வைக்கப்படும். அனைத்தும் ஒளிவு மறைவின்றி அனைத்தும் இறைவனிடம் அழகான முறையில் எடுத்து சொல்லிவிடும். ஆகையால் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள், உண்மையான சொல்லியே கூறுங்கள், நபிகள் நாயகத்தை பின்பற்றுங்கள். இதுதான் நேரான வழி. இதை மறுத்து இந்த உலக வாழ்க்கைக்காக நாம் செய்யும் காரியங்களுக்கு வியாக்கியானம் பேசிக்கொண்டு திரிந்தால் கை சேதப்பட்டு தான் அந்த மறுமையில் நிற்போமே தவிர ஒருபோதும் சொர்க்கம் செல்ல முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதுவும் இறை மறுப்பு, கொலை, வட்டி இதை மூன்றும் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிரந்தர நரகம் என்பதுதான் வாக்களிக்கப்பட்ட உண்மை. அதனை தவிர்த்து தான் வாழ வேண்டும். இரண்டு தவிர்த்து வாழ்ந்து முடியும், ஆனால் வட்டியை தவிர்த்து வாழ முடியாத அளவுக்கு இங்கே இந்த மனிதர்கள் பொருளாதாரத்தை உள்நுழைத்துள்ளார்கள். அதிலிருந்து நம் பாதுகாப்பு தேடுவது இறைவனிடம் மட்டுமே. இன்ஷா அல்லாஹ் அதனை தவிர்க்க நீங்கள் அதிகம் அதிகமாக துவா செய்யணும். அதற்கான துவாக்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை அந்த துவாக்களை சொல்கிறோம். அதே போல் நாம் அல்லாஹ்விடம் நெருக்கமாக சென்றால் அவன் நெருக்கமாக வருகிறான், பதிலளிக்கிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் துவாக்கள் செய்து கொண்டே இருங்கள். அந்த ஏக இறைவன் நம்மளுக்கு அருள் புரிவான். அனைவரும் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுங்கள், உங்களுடைய தர்மங்களை வளர்க்கிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹதான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.